அடுத்ததாக மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சி?
திருவெண்காடு புதஸ்தலம் மிக மிக விசேஷமான அமைப்பு. முதுகு பகுதி, கழுவி பகுதி. 5ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு வரார். எதிரிகள் விஷயத்தில் சிறிது கவனம், வழக்கு போன்ற பிரச்சனையில் கவனம், பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம். மற்றபடி எல்லாம் யோகம். தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும். 6இல் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 5ஆம் பார்வை விசேஷ பார்வையாக 10ஆம் இடத்தில் பார்க்கறதுனால ஜீவனஸ்தானம் உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அனுகூலத்தை பிராப்தத்தை ஏற்படும். சுபவரிய பிராப்தம் ஏற்படும். 12ஆம் இடத்தில் குரு பார்வை, 2ஆம் இடத்திலும் குரு பார்வை, ராகு இருக்கக்கூடிய வீட்டு. ஆனால் 8இல் இருக்கக்கூடிய கேது கவனம், நரம்பு கோளாறுகள் உருவாக்கிவிடும், ப்ரெஷர் அதிகமாக்கிவிடும். முதுகுக்கும் தலைக்கும் மிக கவனமாக இருக்கும். வாகனத்தில் வித்தைகளே கூடாது. ஹெல்மெட்டு, சீட் பெல்ட்டெல்லாம் போட்டுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி பிள்ளையார்பட்டி போயிட்டு வருவதும் திருவெண்காடு பார்த்துட்டு வருவதும் 2 in 1 இருக்கும். பிள்ளையார்பட்டி அபிஷேக விபூதி குங்குமத்தை வாங்கி கொண்டு வந்து அந்த பிள்ளையார் படத்தை வைத்து தினமும் ஒரு அகல் தீபம் ஏற்ற ஏற்ற காரிய சித்தி மாலையை தினமும் 11 முறை போட்டு கொண்டு வர மரண பயமும் இருக்காது, எந்தவித பயமும் இருக்காது, டிப்ரெஷனும் இருக்காது. போனால் போகட்டும் என்ற நிம்மதி வரும். எல்லாவற்றிலும் ஜெயம் ஏற்படும். ஏழரை சனி பரிபூர்ண நிவர்த்தி, தொட்டதெல்லாம் தொடங்கும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். உயர்ந்த நிலைமைக்கு CEO, director போன்ற நிலைமைக்கு வருவீர்கள். பணப்பிரச்சனையிலிருந்து பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். சுபகாரியத்தில் இந்த பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பான மகர ராசிக்காரர்களுக்கு திருமண அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் மட்டும் ஐயாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சத்ரு ரோகம், தேகாரோக்கியத்தில் கவனம். மறந்து கூட யாரிடத்திலும் சண்டை போடுவதற்கு, விளையாட்டு சண்டை கூட என்னை பொறுத்திருக்க கூடாது.
ஓகே சார், விளையாட்டு வினையாயிடுங்கிறீங்க.